Welcome to studio news தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து தனியாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி, தங்கமணி இவங்களுக்கு தான் முனைப்பு ரொம்ப காமிக்கிறாங்க. செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒன்றே இணைஞ்சே ஆகணுன்ற மாதிரி. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கட்சி நலனுக்காங்க ஒன்றிணைஞ்சால் தான் 2026 ஆட்சி பிடிக்க முடியும். ஸோ இது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கும். ஒன்றிணைந்த அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியுன்ற மாதிரி ஒரு யோசனை இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு தெரியும், அதிமுக கூட்டணி உடைக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நினச்சி காங்கிரஸ் இங்கிட்டு கொண்டு வரணுன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. செல்வ பெருந்தகை கூட பார்த்தீங்கன்னா நம்ம தனித்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட்டு ஆட்சி அமைக்கணும். இந்த கூட்டு ஆட்சின்றது பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சைட்லேருந்து ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் அமைச்சர் பதவி தரணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆட்சியில் அவங்க மட்டுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மெஜாரிட்டியில் இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா கூட பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் 96 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. கூட்டணியோட பலத்தோட தான் ஆட்சி அமைக்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி இப்போ இந்த கூட்டணியை கூட நம்பி இல்லை திமுக பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிற்கிற தயாராச்சு. அதாவது சுயேட்சை, அதாவது தனியாகவே திமுக நின்று 234 தொகுதியும் நிற்கிறதுக்கு ஒரு துணிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுகவில் இருக்கவங்க கூட்டணியில் இருக்கவங்க பாஜக இவங்க ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்ற ஒரு சூழ்நிலை. இப்போ திமுகவோட கூட்டணி இருக்க இதையும் உடைக்கணும்னு சொல்லிருக்காண்டி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சைடில் முயற்சி பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ விசிகா போன்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து, கட்சி அந்தஸ்து பெற்றுச்சு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அவங்களும் ஒரு சீட்டு கொஞ்சம் அதிகமாக கேட்பாங்க. இந்த கூட்டு ஆட்சின்றது பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஸோ இவங்கெல்லாம் கேட்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அவங்க கேட்டு திமுக மறுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா சுயேட்சையாகவே, அதாவது அவங்க சொந்த பலத்திலேயே அவங்க தனியாகவே நின்று அவங்க திமுக விட்டும் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி அடித்து ஜெயிக்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. அதுக்கான வேலைகளும் பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கார்த்தி சிதம்பரம் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கருத்து சொல்லியிருக்காரு. சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா இந்த குண்டாஸ் போட்டது, திருப்பி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தால் பார்த்தீங்கன்னா வெளியே அந்த குண்டாஸ்லேருந்து தப்பிச்சார். திருப்பி ஒரு குண்டாஸ் போட்டதில் வந்து விதிமீறன்ற மாதிரி கார்த்தி சிதம்பரம் சொல்ல, அப்போ உட்கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியிலையும் மிகப்பெரிய விரிசல் இருக்குது. உட்கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா கனிமொழி நேருக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமாகவும் தலைமைக்கு எதிராக வந்து ஒரு சில நகர்வுகளை பண்ணிட்டு இருக்கிறத வந்து தொடர்ந்து நியூஸ் வந்துட்டே தான் இருக்குது. சவுக்கு சங்கருக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு நிலையில தான் கனிமொழி நேருலாம் இருக்கதா சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல சொல்கிறாருன்னா இவங்களோட தயவுனால தான் சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஒரு கட்சியையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது. ஸோ அங்கே இருக்க கூட்டணி உடச்சி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இங்கிட்டு கொண்டு வந்துடலாம்ன்ற யோசனை இருக்கிறார். பட் அது நடக்குமான்றது சந்தேகம். அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றிணைஞ்சா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைச்சாலும் அது பெரிய லெவலில் பலன் இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு மோதல் இருக்க தான் செய்யும். ஏன்னா சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆனோன்னா ஓபிஎஸ் எதிர்த்தார். அப்போ ரெண்டு பேரும் எதிர்ப்பு, ரெண்டு பேருக்கு தான் வந்து ஒரு போட்டி இருந்துச்சு. அப்போ பாஜக பார்த்தீங்கன்னா எடப்பாடி முதலமைச்சர்னா அவரையும் வளர்த்து விட்டாங்க. இப்போ 3 பேர் டிடிவி தினகரன் புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ பாஜக என்ன நினைப்பாங்க, இவங்க 4 பேருமே ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனாலுமே அதாவது தேர்தலை சந்திச்சாலுமே ஓரளவுக்கு ஓட்டு ஜெயிக்க முடியும். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பதட்டமான ஒரு உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா பூசல், உட்கட்சி பூசல் இருந்தே ஆகணும். இவங்களுக்குள்ள அப்படி இருந்தால் மட்டும்தான் பாஜக அடுத்த நிலைக்கு போகன்ற மாதிரி ஒரு யோசனை இருக்காங்க. இப்போ அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலான தான் 4 எம்எல்ஏக்கள் பாஜக பெற்றாங்க. ஆனால் பாமக தயவு உங்கள் தயவுலாம் வேணும். ஆனால் இப்போ அதிமுக, அதே மாதிரி பாமக, பாஜக, தேமுதிக இப்படி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாருமே ஓர் அணியில் இணையும் போது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜெயஸ்ரீ பிரபா கொடுத்த பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது வந்து எல்லாருமே உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு. கலைஞரை விட்டு பார்த்தீங்கன்னா வைகோ போகும்போது கூட ஒரு பிரச்சனை இருந்துச்சு. திரும்பி பார்த்தீங்கன்னா கலைஞர் வைகோ கூப்பிட்டார் திருச்சி மாநாட்டில், வாங்க திரும்பி அதிமுகவில் இணைங்கன்ற மாதிரி ஒன்றிணைக்க தான் பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து ஜானகி அம்மா கூட வந்து ஜெயலலிதா கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் கட்சி விட்டு நீக்கிட்டு சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறது சரியில்லை. அது பார்த்தீங்கன்னா கட்சி வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி கம்மியாயிட்டே போகுது. அப்புறம் கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதிமுக மாதிரி வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிடி தினகரன் ஆரம்பித்த கட்சி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஓட்டு பிரிச்சுட்டே வரும். அதிமுகவும் பார்த்தீங்கன்னா அடுத்த நிலைக்கு போகாது. அது ஒரு கட்டத்துக்கு வரும்போது டிடிவி தினகரன் கட்சியை நம்பி இருக்கு, சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இதில் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து 2027 வரைக்கும் தேர்தலில் நிற்க முடியாது. அப்போ ஓபிஎஸ் நிற்கலாம், டிடிவி தினகரன் நிற்கலாம், எடப்பாடி நிற்கலாம். இதை இவங்க 3 பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி இருக்கத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா வர இவங்க 2 பேரும் ஓபிஎஸும் டிடி தினகரன் வந்து சம்மதம் தெரிச்சாலும் அங்கிட்டு எஸ்பி வேலுமணியை வச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டத்தை ஆரம்பிக்க தான் செய்வாங்க பாஜக. இது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா பாஜக பார்த்தீங்கன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் உடச்சி விட்ருவாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியும் உத்தவ் தாக்கரே கட்சியை பார்த்தீங்கன்னா சிவசேனா எப்படி உடைச்சாங்களோ அதில் ஏக்நாத் ஷிண்டே எப்படி இருக்காரோ அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டேவை பார்த்தீங்கன்னா மாறுறாரு எஸ்பி வேலுமணி. அது செயற்குழுல கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய லெவலில் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, உட்கட்சி பூசல். ஸோ இதனாலவே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் தனியாக செங்கோட்டையன் பின்னாடி பார்த்தீங்கன்னா 150 எம்எல்ஏக்கள். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர், அவர்கிட்ட இது கேட்காம பார்த்தீங்கன்னா வேட்பாளர் போட்டது அந்த அதிருப்தி இருக்குது. செங்கோட்டையனை எதிர்த்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு அணியை உருவாக்கி வச்சுட்டாரு. இதெல்லாம் கோபம் செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்றிணையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை, அவர் வந்து கட்சியை கைப்பற்றணும், அவர் தலைமைக்கு வரணுன்ற மாதிரி எண்ணம்லாம் அவருக்கு இல்லை. ஆனால் எஸ்பி வேலுமணிக்கு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைஞ்சாலுமே எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காமிச்சாலுமே எந்த ஒரு முக்கியமான பதவி தரணும், சும்மா டம்மியாக உட்கார வச்சுட்டு அந்த கேஸ் போட்டிருக்காங்களா அந்த பொதுச்செயலாளர் வழக்கெல்லாம் அதெல்லாம் வாபஸ் வாங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. ஆனால் இனிமேல் அதை பார்த்தீங்கன்னா அந்த மூல வழக்கில் பொதுச் செயலாளர் செல்லுமா செல்லாதா, இதுதான் மிகப்பெரிய லெவலில். இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஓபிஎஸ்க்கு கையோட ஓங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பைலா ஃபாலோ பண்ணலன்றதை பார்த்தீங்கன்னா இல்லை அழுத்தம் திருத்தமாக ஓபிஎஸ் அணின்னு சொல்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா தகவல் இருக்குது. இந்த பைனாலாவே வந்து இந்த பைலா வந்து எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயல்படல, இப்படி ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்குது. இனிமே இணை ஒருங்கிணைப்பாளரை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு இருக்காரு. ஆனால் வெளியே போய் போச்சலான்னு சொல்லிட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுறதா சொல்கிறாங்க. இந்த மனுவில் கூட பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்காரு. அப்போ அவர் பொதுச்செயலாளர் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அதுதான் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்கதா தகவல் இருக்குது. இந்த உட்கட்சி பிரச்சனை வந்து தீர்ற மாதிரியே இல்லை. ஆனால் ஓபிஎஸ்க்கு இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குது. பட் இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜெயிச்சா கண்டிப்பாக வந்து நிர்வாகிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், அதை மாவட்ட செயலாளர் கிடையாது, முன்னாள் அமைச்சர் கிடையாது, முன்னாள் அமைச்சருக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆறு மாநிலம் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீக்கினா அவங்களாம் யார் நிற்க முடியும்னா மாவட்ட செயலாளர்கள். மாவட்ட செயலாளர் இந்த வேலையை பார்த்தா மாவட்ட செயலாளர்கள் இப்போ நிறைய பேர் முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இப்போ செல்லூர் ராஜு இருக்காரு, கீழே இருக்க நிர்வாகிகளை மாற்றினா அவருக்கு 2021 ஜெயிக்கிறதுக்கு உதவுனாங்கல்ல, அந்த கிளை செயலாளரை மாற்றுறதுக்கான முயற்சியை ஈடுபட்டால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பாடம் புகட்டிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், அதிமுக தலைமையில் தான் பாஜக வந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லி எங்கள் பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் அதிமுக வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் நாண்டு செத்துருவோன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ போகிற பக்கம் பார்த்தா பாதி பாதி சீட்டாக பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. பாஜகவும் ஒன்றிணைந்த அதிமுக உருவாகச்சு ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா நீங்கள் பாதி சீட்டு, நீங்கள் பாதி சீட்டு, யார் அதிக இடங்களை ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த முதலமைச்சர் ஆயிடலான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் வந்து இந்த ஃபார்முலா பயன்படுத்துகிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தெரியல. நிறைய பேர் வந்து பாஜக வந்து ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுகவின ஓட்டு போடாமல் இருக்கலாம், இல்லை அதிமுக ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜகவின ஓட்டு போடாமல் இருக்கலாம். அப்புறம் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க உள்ளடி வேலை பார்த்தே பார்த்தீங்கன்னா காலி ஏறுன்றாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக தலைமையில் சட்டமன்ற தேர்தலையும் ஃபேஸ் பண்ணாதான் வந்து கரெக்டுன்ற மாதிரி. அப்போ அதிமுக தான் ஸ்டேட்டில் வந்து ஸ்ட்ராங்கு. அப்போ அதிமுக வந்து முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்துறா பாஜக சம்பாதிச்சா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் ஒன்றிணைந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல்னு சொல்லும்போது அது பிஎம்கான எலெக்ஷன், அது பாஜகவோட தலைமையில் தான்ன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் சொல்கிறது வந்து எல்லாம் ஏற்றுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குன்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் இது வரைக்கும் நிறைய டைம் ஆட்சியில் இருந்த கட்சி வந்து அதிமுக. அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் தான் எல்லாருமே விரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.